ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சரவணா ஸ்டோர் போயிருந்தோங்க. எங்கள் மேகா குட்டி கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணலான்னு சொல்லி சரவணா ஸ்டோர் தாங்க போயிருந்தோம். வாங்க என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கவுனுங்க. இந்த ப்ரௌன் கலர் கவுன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்களா. ஸோ அதனால் இந்த கவுனை ஒன்று எடுத்துக்கிட்டோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 282 ரூபாங்க. அப்புறம் இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லோ கலரில் தாங்க எடுத்திருக்கோம். இந்த கவுனுமே பார்க்குறக்கு ரொம்ப நல்லா இருந்தனால இந்த கவுனை எடுத்துட்டோம். இந்த கவுன் பாப்பா கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். இதுவும் அதே ரேட்டு தான், 282 ரூபா. அப்புறம் இந்த கவுனுமே ரொம்ப அழகாக இருந்ததுங்களா. சரி அப்படி இந்த கவுனும் நாங்கள் எடுத்துட்டோங்க. இந்த கவுன் ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா அதே 282 ரூபா தாங்க. மூணுமே ஒரே ப்ரைஸ் தான். நல்லா இருக்குல்ல? இந்த மாதிரி கவுன்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கடைக்கெல்லாம் போனால் கண்டிப்பாக ரேட்டு வந்து 500 ரூபா, ஒரு கவுனே 500 ரூபா சொல்லுவாங்க. இது பரவாயில்ல, ஒரு கவுன் பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்குள்ளே தான் வருது. மொத்தம் 4 கவுன் எடுத்த மாதிரி ஞாபகம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு கவுனை காணோம். சரி மேகா எடுத்து வேற எங்கேயாச்சும் மாற்றி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த கவுனை காட்டலை. இப்போ நம்ம டிஷர்ட் பார்த்துக்கலாங்க. இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 127 ரூபாங்க. கிளாத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நல்லா இருக்குது கிளாத்துமேனு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 130 ரூபாங்க. இந்த டிஷர்ட் பார்த்தீங்கன்னா 130 ரூபாங்க. இந்த டிஷர்ட் 113 ரூபாய். இந்த பிங்க் கலர் டிஷர்ட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 130 ரூபாங்க.
அப்புறம் டிஷர்ட் அவ்வளோதான், 5 தான் எடுத்தோம். அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு 3 டவுசர் எடுத்தோங்க. ஒரு டவுசரோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 70 ரூபா. மூணோட ரேட்டுமே பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தாங்க. ஒன்று மட்டும் 69 ரூபா என்னமோ போட்டிருக்கோம். ஆனால் கிளாத் எல்லாமே சூப்பர் கிளாத்துங்க. நைஸாக இருக்குது. நைஸாக இருக்குன்னா சாஃப்டாக இருக்குது. அப்புறம் பாப்பாவுக்கு ஒரு 5 பேண்ட் எடுத்தோங்க. இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 210 ரூபா. அப்புறம் இந்த எல்லோ கலர் பேண்டோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபா. அப்புறம் இந்த பிங்க் கலர் பேண்டோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 150, அதே ரேட்டு தான். அப்புறம் இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 114, சாரி 114. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்துட்டு கர்ச்சீப் எடுத்தோம். 2 இதில் கர்ச்சீப் எடுத்துகிட்டோம். ஒன்றில் 3 இருக்கும். ஸோ 2 சேர்த்து 6 பீஸ் இருக்குங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் மேகக்குட்டிக்கு செப்பல் எடுத்தோம். செப்பல் பார்த்தீங்க அப்படின்னா 210 ரூபா தாங்க. இதுக்கப்புறம் எங்கள் மேகா குட்டிக்கு ஒரு குட்டி பிளேட் ஒன்று வாங்கலாம்னு சொல்லி வாங்கினோங்க. இந்த பிளேட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 150 ரூபாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருப்பேன். ஒன்று நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்காக நூடுல்ஸ் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த கரண்டி பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நிறைய பேர் எண்ணெய்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் இந்த கரண்டியை சூப்புக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லி எங்கள் மேகக்குட்டிக்காக எடுத்திருக்கேன். மேக்ஸிமம் கிளாஸ்லேயே கொடுத்தா குடிக்கிறாங்க தான், கொஞ்சம் ஸ்டைலாக இருக்குமே அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்பூன் எடுத்திருக்கோங்க.
அப்புறம் இந்த காத்தாடி, இதுவும் சரி ஒன்று வாங்குவோமேன்னு சொல்லி ஒரு விசிறி ஒன்று வாங்கிட்டோங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காருக்கு ரெண்டு எடுத்தேன். ஸோ இன்னொரு பேக் எங்கே இருக்குன்னே தெரியல, அதையும் மேகா எங்கேயோ எடுத்து போட்டுட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பனியல். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ், ஒரு இது பார்த்தீங்கன்னா 90 ரூபாங்க. சரி ஓகேன்னு சொல்லி இது ஒரு ரெண்டு எடுத்துட்டோம். அவ்வளோதாங்க, எங்களோட பர்ச்சேஸும் முடிஞ்சது. இந்த பேண்ட் லாஸ்ட்டாக தான் காட்டுறேன். ஏன்னா லாஸ்ட் அடியில் கவருக்கு அடியில் வச்சுருந்தாங்களா, அதனால. இதுவும் அதே ப்ரைஸ் தான், 117 ரூபா. ஆனால் உண்மையுமே சொல்லணும்னா சரவணா ஸ்டோரில் ட்ரெஸ் எல்லாம் எவ்வளவோ ரேட்டு பரவாயில்லைங்க. ஏன்னா அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம பெரிய கடைக்கெல்லாம் போனால் ஒரு கவுனே பார்த்தீங்க அப்படின்னா 500 ரூபாய் பக்கம் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 300 ரூபாய்க்குள்ளே தான் வருது. இந்த கவுன்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரேட் கூட தான் சொல்லுவாங்க. இது வந்து பியூர் காட்டனும் கூட. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது ரேட் ஓகே பரவாயில்லன்னு தோணுது. ஸோ உங்களுக்கு நீங்கள் எப்படி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டை போட்டு விடுங்க. இப்போ நம்ம வந்துட்டு டோட்டல் பில் எவ்வளோன்னு பார்த்துடலாம் வாங்க. நம்மளோட டோட்டல் பில் பார்த்தீங்க அப்படின்னா 3340 ரூபா வந்திருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய், டாடா.